Welcome viewers. இன்னைக்கு நாம பார்க்க போறது டானா கலெக்ஷன். நிறைய ரெக்வஸ்ட் பண்ற சாரீஸ், நிறைய கேட்குற சாரி வர வர இது காலி ஆகிட்டே இருக்கு. ஸோ அகைன் இப்போ மேனுஃபேக்சர் ஆன சாரீஸை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். லிமிட்டடாக ஒரு 40 கலர்ஸ் மட்டும் இருக்கு. அதை மட்டும் இன்னைக்கு ஷோ பண்றோம். பிடிச்சதை உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சாரீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் டேல புக் ஆயிடுது. ஃபர்ஸ்ட் ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு ஒரு சூப்பரான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது டானா கலெக்ஷன். டானாங்கிறது என்னன்னா இந்த ஸ்மஜ் இருக்கும், அதாவது பாடி அடுத்து பல்லு கனெக்ட் ஆகும்போது ஒரு ஸ்மஜ் வரும் பாருங்க. அது வந்து ரொம்ப பட்டு சாரிக்கு வர மாதிரி இருக்கும். அதுதான் டானாங்கிறத மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த இதெல்லாமே இளம்பிள்ளையில மேனுஃபேக்சரர் ஆக சாரீஸ். நம்ம கிட்ட எதுவுமே பை அண்ட் செல் கிடையாது. டைரக்டா மேனுஃபேக்சர் பண்றோம், அடுத்து உங்ககிட்ட செல் பண்றோம். ஒரு சூப்பரான கலரு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். மஸ்டர்டுக்கு நேவி ப்ளூ சூப்பர் காம்பினேஷன். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பாருங்க. பார்டர் வரும், tissue border, copper zari work பண்ணிருப்பாங்க. பாடியில த்ரெட் ஒர்க், இது வந்து த்ரெட்ல ஒர்க் பண்ணது, இது ஜரியில ஒர்க் பண்ணது. லைன் பை லைனா மாறி மாறி வரும். ரொம்ப அழகான கலர், ப்ளஸ் சூப்பராக இருக்கும் சாரி. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே இது ரொம்ப பிடிக்கும், பார்த்தோன்னே ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே யார் சொன்னது அப்படின்னா வாங்கினவங்க கொடுத்த கமெண்ட். இதுக்கு நல்ல ரிவ்யூ கிடைச்சிது. கலர்ஸ் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான ஹாட் பிங்க் கலர், அதுக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பர் கலர். இதில் வந்து பல்லு டிசைன்ல அந்த காசு மாடல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா zari and silver zari, copper zari and silver zari ரெண்டும் மாறி மாறி வர மாதிரி இருக்கும். பார்டர் பாருங்க, இது பார்டர் வச்ச saree, contrast pallu and blouse. பிளவுஸ்க்கும் கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ற மாதிரி பார்டர் வரும். ரொம்ப அழகான கலர். பார்த்தீங்கன்னா இது மேட் லுக்ல இருக்கும் சாரி. இதெல்லாமே நல்ல ஒரு இங்கிலீஷ் ஷேடு. இது அதிகமாக என்கொயரியில வர ஒரு கலர். சாண்டலுக்கு ரெட் கலர், சூப்பர் கலர், ரொம்ப அழகா இருக்கு. இதுல இந்த ஃபேன்சி புட்டா டிசைன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. காப்பர் ஜரி அண்ட் த்ரெட் ஒர்க்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல த்ரெட் ஒர்க் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. காப்பர் ஜரி யூஸ் பண்ணிருக்கிறது full and full, contrast pallu and blouse. இது பாத்தீங்கன்னா லிமிட்டடா தான் இருக்கு. பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெட் கலர். இந்த ரெட் பாத்தீங்கன்னா ஒரு பிங்கிஷ் ரெட், ரெண்டுமே கலந்த வர ஒரு டபுள் கலர். அதுக்கு ஒரு அழகான green colour combination, Sneha green. Use பண்ணியிருக்கிற zari silver zari and gold zari ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. கோல்டு ஜரியில காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பல்லுலையும் அதே மாதிரி தான் copper zari and silver zari வரும். பார்டர்ல border saree equal size border ரெண்டு சைடும் வரும். எண்டிங்ல பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு மேங்கோ புட்ட டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. Contrast pallu and blouse. Screenshot booking. பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோக்கு மேலேயும் மென்ஷன் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி நான் செக் பண்ணி சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஷிப்பிங் சார்ஜஸோட சேர்த்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். பேமெண்ட்டுக்கு அப்புறம் தான் சாரி ஷிப்பிங்கு. ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணுறோம். COD நம்மக்கிட்ட இல்லை. அடுத்து ஒரு க்ரீன் கலர், இது ஒரு மஸ்டர்ட் க்ரீன், ரொம்ப அழகான ஒரு க்ரீனு. அதுக்கு red colour combination, contrast pallu and blouse. Copper zari இதுக்கு வந்திருக்கு. இதுக்கு ஒரு ஹனி கலர்ல பைப்பிங் பார்டர் ரொம்ப அழகா வந்திருக்கும். டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா கியூட்டா சின்னதா நல்லா இருக்கு. Copper zari and thread work ரெண்டுலையுமே வரும்.
அடுத்து இது ரொம்ப ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர், ஆனந்தா ப்ளூ கலர். அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பராக அதுக்கு ஏற்ற மாதிரி கலருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. காப்பர் ஜரி அண்ட் த்ரெட் ஒர்க்ல ஒரு லீஃபி டிசைன்ல ஜரி ஒர்க் பாடியில வரும். காசு மாடல்ல பல்லு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற ஜரி காப்பர் ஜரி. அடுத்து நல்ல ஒரு எலிஃபண்ட் கலர், டார்க் கலர். இந்த டார்க் கலருக்கு இந்த காப்பர் சரியும் சில்வர் சரியும் அழகா மாறி மாறி வருது. ரொம்ப நல்லா இருக்கும். கலருக்கு அந்த ஷேட்ஸ் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு சூப்பரான ஃபேன்சி டைப்ல பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பைப்பிங் பார்டரும் வந்திருக்கு. இது வந்து ஒரு ரெக்ஸோனா டார்க் கிரீன் கலர்ல வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் கலர் காம்பினேஷன். ப்ளஸ் வந்து சாரியோட குவாலிட்டி, மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது எல்லாமே இங்கிலீஷ் ஷேடு. கலர்ல ரொம்ப சூப்பராக இருக்கு. ஷைனிங்காக இருக்கும் சாரி. நேரில் பார்க்க, வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் நேர்லேயும் இருக்கும். அடுத்து இது ஒரு பீச் கலர், லைட்டாக ஒரு ஆரஞ்சு டிண்ட் கொடுக்கும். அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. Silver zari and copper சரியில் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர் காப்பர் சரியில் வந்துடும். பல்லு டிசைனும் காப்பர் சரி தான். பாடியில் மட்டும் சில்வர் சரிஸ் வருது. ஒரு சூப்பர் டீல் ப்ளூ கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு ஆலிவ் ஷேட், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஆன்டிக் சரியில், இது வந்து ஆன்டிக் சரி, இது வந்து சில்வர் சரி. ரொம்ப நல்லா வந்திருக்கு. காப்பர் சரியில் பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான colour combination, contrast pallu and blouse. Border இது எல்லாமே பார்டர் வச்ச சாரீஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கறது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அடுத்து ஒரு கோரல் கலர் சூப்பராக இருக்கும். அதுக்கு blue colour, dark navy blue combination. Contrast கலர்லேயே த்ரெட் ஒர்க்கில் ஒரு லைனில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இன்னொன்றில் காப்பர் ஜரியில் ஒர்க் கொடுத்துருக்காங்க, புட்டா designs. Contrast pallu and blouse. Piping border contrast colour navy ப்ளூலேயே இந்த பிங்க் ஷேடு கலக்கிறதுனால அது ஒரு ஷேடில் வரும். அடுத்து பர்பிள் ஷேட், அதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷன் கிரீன் கலர், ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். ப்ளஸ் பாருங்க, சாரியில ஒர்க் பண்ணிருக்கிறது சில்வர் ஜரி, அது வந்து நல்லா இருக்கும். அந்த சாரியோட டார்க் கலர்ஸ்க்கு அழகா எடுத்து கொடுக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நீங்க என்ன சாரி கேட்குறீங்களோ, என்ன டிசைன்ல கேட்குறீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம், மாறாது. ஸோ டேமேஜ் கண்டிப்பாக வராது நம்மக்கிட்ட. ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணும்போது மட்டும் ஆல்டர்னேட்டாக இன்னொரு நம்பரும் கொடுங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுக்குற மாதிரி பாருங்க அட்ரஸ் சென்ட் பண்ணும்போது. அடுத்து ஒரு லைட் கலர், ரொம்ப ஒரு ட்வின் ஷேடு, ஒரு பிங்க் ஷேடு வரும், ஒரு பிஸ்கெட் ஷேடு வரும், டபுள் கலர். ஒரு காப்பர் ஜரி ஒரு லைன்ல ஜரி புட்டா ஒர்க்கு, ஒரு சில்வர் ஜரியில ஒரு லைன் புட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லுலையும் ரெண்டு கலர் ஜரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான ரெக்வஸ்ட் சாரி.
அடுத்து ஒரு ப்ளூ கலர், இது ட்வின் ஷேட். இதுக்கு சூப்பர் காம்பினேஷன் ரெட். ரொம்ப நல்லா வந்திருக்கு சாரி கலரு. கான்ட்ராஸ்ட் பாருங்க, ஒரு super red contrast pallu and blouse. Pallu design ரொம்ப ராயலாக இருக்கும். புட்டா டிசைன் ரொம்ப நல்லா க்யூட்டாக சின்னதாக அழகாக வரும். அடுத்து ஒரு இங்கிலீஷ் ஷேடு, இதுவும் ட்வின் ஷேடு தான். இதில் வார்ப்பு கோல்டு கலர் மாதிரி இருக்குது. பாடி, அது சாரியோட உடல் கலரு, அதனால ஒரு கோல்டு டின் கிடைக்கும், நல்லாயிருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா red colour pallu and blouse. Border வரும், பைப்பிங் பார்டர், அந்த பிங்க் கலர் மாதிரி வரும். இந்த கலரும் ரெட் கலரும் கலந்தா பிங்க் கலர் மாதிரி கிடைக்கும். Navy blue saree dark Barbie pink colour combination. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். ப்ளூவும் பிங்க்கும் சேர்ந்து மெஜந்தா மாதிரி பார்டர் வருது, அதாவது பைப்பிங் பார்டர் வருது. சாரி ஃபுல்லாக உடல் ஃபுல்லாக காப்பர் சரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்டரும் காப்பர் சரியில தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Saree colour ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு pista green, teal blue colour combination. இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன் ரொம்ப ஒரு super colour combination. Copper zari work பண்ணியிருக்காங்க. புட்டா சாரி ஃபுல்லாகவே copper zari, contrast pallu and blouse. Tana work saree. So colour ரொம்ப நல்லா பிரைட்டாக வந்திருக்கு. அடுத்து ஒரு லைட் கோரல் கலர், அதுக்கு teal blue colour combination. Light colour உடல் கலர், பல்லு கலர் நல்லா டார்க்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. இந்த லைட் கலரும் அந்த டீல் ப்ளூ கலரும் சேர்ந்து ஒரு நேவி ப்ளூ மாதிரி பைப்பிங் பார்டர் வருது. Copper zari full and full use பண்ணியிருக்கிறது. இது அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர், க்ரீம் கலர், அதுக்கு டார்க் ஆலிவ் கலர் காம்பினேஷன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா உடல்ல த்ரெட் ஒர்க்கில் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு லைன் ஜரி ஒர்க்கில் ஒரு லைன் பண்ணியிருக்காங்க புட்டா. ரொம்ப சூப்பராக இது மூவ் ஆச்சு. இந்த சாரீஸு கிடைக்கல, பத்தலை, இன்னும் பீசஸ் இருக்குது. இப்போ பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், இதுக்கு super Rexona colour combination. Copper zari full and full. அதுக்கு அழகான பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த pallu design. Contrast pallu and blouse. Piping border contrast கலர்லேயே வந்திருக்கு. ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து கோரல் கலர், ரொம்ப ஒரு அழகான colour. Silver zari and copper zari மாறி மாறி ரெண்டுமே ஒர்க் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. Pallu and blouse. Border saree copper zari தான் மோஸ்ட்லி வந்திருக்கு. பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுறேங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு hot pink colour, baby pink colour, அதுக்கு அழகான Rexona green colour combination. Contrast pallu and blouse. Copper zari piping border contrast கலர்லேயே வரும்.
அடுத்து ஒரு அழகான சாண்டில் ஷேட், கிரீன் கலர், ரொம்ப நல்லா இருக்கு சாரி. ரொம்ப ராயல் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்கு. Contrast pallu and blouse, leafy design. இது வந்து இப்போ ரன் ஆயிட்டு இருக்கு design. Contrast pallu and blouse, piping border வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் பிஸ்தா கலர் மாதிரி வருது. Black colour, Black கலர்ல ஒரே ஒரு சாரி மட்டும்தான் இருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. காப்பர் சரி இந்த பிளாக் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். இந்த டிசைனே ரொம்ப நல்லா இருக்கும். பல்லு டிசைன் பாருங்க, நல்லா ஃபேன்சியாக அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பராக இருக்கு கலர். நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ரெட் கலர், ஒரு மேட் ரெட், அதுக்கு dark navy blue colour combination. சாரியோட ஃபுல் வியூ. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் த்ரெட் ஒர்க் ஒரு புட்டாவும் ஒரு லைனில் ஒரு புட்டாவாகவும் வருது. ஜரி ஒர்க் ஒரு லைனில் ஒரு புட்டாவாகவும் வருது. Contrast pallu and blouse, copper zari, piping border contrast கலரில் வந்துடுது. அடுத்து இது வந்து மஸ்டர்ட் மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் ஒரு சாண்டில் பார்த்தோம், இது மஸ்டர்ட் கலர். மென்ஷன் பண்ணுங்க, கலர்லாம் பார்த்து எல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோம், எதுவுமே மாறாது. Dark navy blue colour combination, contrast pallu and blouse. இந்த லீஃபி டிசைனில் ஒரு லைன் ஒரு பக்கம் ஒரு த்ரெட் வர மாதிரியும் ஒரு பக்கம் ஜரி ஒர்க் வர மாதிரியும் இருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும். ப்ளூ கலர், ஒரு ட்வின் ஷேட், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. குட்டி புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர், அழகா இருக்கு சாரி. மேட் லுக்கில் தான் இருக்கும், ரொம்ப எடுத்தடிக்கிற மாதிரி இருக்காது. அடுத்து லைட் கலர், ஒரு இங்கிலீஷ் ஷேடு, அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு அழகான colour combination. Copper zari work ஃபுல்லாக, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது ஒரு கிரீன் ஷேட், பாசிப்பயிறு கிரீன் மாதிரி வரும். அதுக்கு dark navy blue colour combination. சூப்பராக இருக்கும் டிசைனு, ரொம்ப நல்லா இருக்கும். Pallu design, contrast pallu and blouse, dark navy blue contrast. எல்லா சாரீஸ்க்குமே கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வந்துடுது. Maximum copper zari sarees. அடுத்து லாவெண்டர் கலர், லாவெண்டர் கலரில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு ஆலிவ் கலர், ஜரியும் சூப்பராக இருக்குது. மேட் லுக்கில் சாரீ ரொம்ப ரிச்சாக இருக்கும். அடுத்து ஒரு ஹாஃப் ஒயிட் கலர், ரொம்ப ஒரு அழகான colour, contrast dark navy blue, contrast pallu and blouse. இந்த கலர் நிறைய ரிக்வஸ்ட்ல வந்தது லாஸ்ட் டைம். இப்போ சாரீஸ் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர், இது ஒரு ட்வின் ப்ளூ, டபுள் ஷேட் கொடுக்கும். ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட்டிஷ் மாதிரி வரும், ஒரு ஷேடு ப்ளூ கலர் மாதிரி வரும். ரொம்ப நல்லா இருக்கு கலர். அதுக்கு green colour combination, contrast pallu and blouse, olive green colour.
அடுத்து ஒரு லைட் க்ரீன், அதுக்கு dark olive green colour combination. சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது. கலரு லைட்டுக்கு ஒரு டார்க் கலர் மாதிரி, அதில் காப்பர் சரி நல்லா மின்னும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு ஜரி பாருங்க, ஒரு சைடு காப்பர் ஜரியும் ஒரு சைடு சில்வர் ஜரியும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு லைட் ஷேட். இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்கு, ஃபோட்டோஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். அடுத்து ஒரு அழகான கலர் இங்கிலீஷ் ஷேட், அதுக்கு teal blue colour combination, contrast pallu and blouse. Copper zari full and full. ஒரு நேவி ப்ளூ மாதிரி கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கு, அந்த பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்காங்க, அது நல்லா இருக்கும். அடுத்து ஒரு டார்க் நேவி ப்ளூ, நாவல் பழ கலர். இது பிளாக் கிடையாது, வீடியோவில் பார்க்க பிளாக் மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன், ஆனால் பிளாக் இல்லை, டார்க் நாவல் பழ கலர். காப்பர் ஜரி இதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. த்ரெட் ஒர்க்ல கான்ட்ராஸ்ட் கலர் த்ரெட்ல ஒரு ஜரி ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக ஒன் பை ஒன் மாறி மாறி வரும். ஜரி ஒரு லைன் ஒர்க்காகவும் ஒரு லைன் த்ரெட் ஒர்க்காகவும் வரும். பார்டர் பாருங்க, ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். நல்ல ஒரு டார்க் கலர், சூப்பராக இருக்கு கலரு. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், இது ட்வின் ஷேடு வரும். சூப்பராக இருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பர் கலர், ரொம்ப அழகா இருக்கு colour. Contrast pallu and blouse. டானா வார்ப்புனாலே கலர் ரொம்ப அழகா பிரைட்டா வரும். சாரி ரொம்ப பார்க்க பிடிக்கும். அடுத்து ஒரு cream colour, sorry half white colour, அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. Sandal look மாதிரி கிடைக்குது, சூப்பர் கலர். அடுத்து டானா வார்ப்புலேயே புது வரவு. இது ஒரு டைப் ஆஃப் சாரி. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் சரியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கலர் எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்க. இந்த ரெக்ஸோனா கிரீன் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இது வந்து நாவல் பழ கலரு, சில்வர் சரியில ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அன்னம் டிசைன் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது வந்து பார்டர் மாதிரி வந்திருக்கும். பார்டர்லெஸ் சாரி, பட் பார்டர் மாதிரி இது மட்டும் வந்திருக்கும். ஒரு சைட் பாத்தீங்கன்னா அந்த தோரணம் மட்டும் கவர் ஆயிருக்கும், ஒரு சைட்ல இந்த அன்னம் டிசைன்ஸ் வரும். ரொம்ப நல்லா இருக்கும் சாரி. பல்லு டிசைன்ல silver zari and copper zari ரெண்டுமே மாறி மாறி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலர். டானா வார்ப்புங்கிறதுனால சூப்பரா இருக்கு colour. Contrast pallu and blouse, plain blouse வரும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும், நல்லா இருக்கும், ஸ்மூத்தா இருக்கும். இதில் கலர்ஸ் கம்மியாக இருக்கு, பிடிச்சிருக்கிறது புக் பண்ணிக்கோங்க. இதுதான் இப்போதான் மேனுஃபேக்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் இருக்கிற கலரை மட்டும் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கு. அடுத்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், அதே போன பார்த்தா அதே டிசைனை ஒரு லைனில் பார்த்தீங்கன்னா பார்டர் அன்னம் டிசைன் வரும், ஒரு லைனில் தோரணம் மட்டும் கவர் ஆகும். Contrast pallu and blouse. Colour combination பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதுக்கு அந்த சில்வர் சரி ரொம்ப நல்லா இருக்கும். சில்வர் சரி பளிச்சுன்னு இருக்காது, அது ஒரு அழகா காமா இருக்கும். அடுத்து நேவி ப்ளூ, அதுக்கு சூப்பரான pink colour combination, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ இது ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன்ஸ் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ.
அழகாக இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர் தான் இருக்குது. அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலருக்கு Rexona colour combination. Orange colour sarees நிறைய கேட்குறீங்க. இதில் கொஞ்சம் பீசஸ் இருக்குது, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. Rexona green colour combination, contrast pallu and blouse, silver zari use பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஆஷ் கலர். ஆஷ் கலருக்கு dark Barbie pink colour combination. Colour combination சூப்பராக இருக்கும். சில்வர் ஜரி ரொம்ப நல்லா வந்திருக்கு. டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு சைடு அன்னம் டிசைன் வரும், ஒரு சைடில் தோரணம் மட்டும் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருக்கும். கொடி கொடியாக அழகாக இருக்கு. அடுத்து சாண்டில் கலர். சாண்டில் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதோட ஃபினிஷிங் பாருங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட் ஒரு டிசைன் எப்படி நீட்டாக கவர் ஆயிருக்குமோ அந்த மாதிரி கவர் ஆயிருக்கு. கொஞ்சம் கூட பிசுறு கிடையாது. Contrast pallu and blouse. Screenshot booking. பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு எலிஃபண்ட் கிரீன் கலர். இது பிளாக் கலரில் elephant colour, contrast pallu and blouse, dark pink colour combination. Silver zari இந்த டார்க் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். அடுத்து ரெட் கலர். இது ஒரு பிங்கிஷ் ரெட் மாதிரி வரும், சில்லி ரெட் மாதிரி வரும். சாரியோட full view. Black colour combination. Contrast பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலருக்கு காப்பர் சரி ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். இதில் இந்த டிசைனும் பாருங்க, காப்பர் சரியில தான் பண்ணியிருக்காங்க. Pallu and blouse. Tana warp saree, colour நல்லா பிரைட்டாக இருக்கும். பல்லுல மட்டும் சில்வர் சரி அண்ட் காப்பர் சரி ரெண்டுமே வரும். சாரி இதெல்லாம் ரெடியாக இருக்கிற பீஸு, உடனே ஷிப்பிங் கொடுத்துடலாம். அடுத்து ஒரு சூப்பர் கிரீன் கலர், அழகா இருக்கு. Sneha green black colour combination, super combination. இது ரெண்டும் contrast pallu and blouse. Copper zari, பல்லுல மட்டும் சில்வர் சரி வரும். அடுத்து ஒரு ஆரஞ்சு ஷேடு, அதுக்கு பிளாக் கலர் காம்பினேஷன். கான்ட்ராஸ்ட்லாம் சூப்பராக இருக்கு. கலரும் பாருங்க, ட்வின் ஷேடு. இது வந்து கோல்டு வார்ப்பு வரும். அதனால ஒரு சைடு வந்து கோல்டு லுக் வரும், ஒரு சைடு இந்த ஆரஞ்சு கலர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது ஒரு கிரீன் ஷேடு, நல்ல ஒரு dark green colour, olive green colour. அதுக்கு அந்த ரெக்ஸோனா கிரீன் கலர் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. Contrast pallu and blouse. Silver zari use பண்ணியிருக்காங்க. டானா வார்ப்புங்கிறதுனால கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பார்டர் மாதிரி அன்னம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு வந்து தோரணம் மட்டும் கம்ப்ளீட் ஆகும். அடுத்து ரெக்ஸோனா கலர். ரெக்ஸோனா கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் பாருங்க, இதெல்லாமே நம்ம பார்க்குற புது designs. Contrast pallu and blouse.
சீக்வன்ஸ் சாரீஸில் ஒரே ஒரு சாரீஸ் மட்டும் இருக்குது. இது வந்து 1000 புட்டான்னு சொல்லுவாங்க. இது ஒரே பீஸ் இருக்கிற சாரீ. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரவுண்ட் ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்ப மைனூட்டான டிசைன்ஸ் வருது. ரெண்டு சைடுமே பார்டர் மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக இந்த குட்டி டைமண்ட் டிசைன்ஸ் வருது. இது பாருங்க, ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும், எதுவுமே மாட்டாது. சாரீ ஃபுல்லாகவே இந்த 1000 புட்டா வரும். பல்லு டிசைன் கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸும் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உடல் பிளைன் ப்ளவுஸ். இது ஒரே பீஸ் இருக்கிற சாரீ, அதனால இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். அடுத்து இது அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வந்த saree, green colour, parrot green, அதுக்கு dark magenta pink colour combination, silver zari use பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன் நல்லா நெருக்கமாக வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் சில்வர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டரும் வருது. சாரியோட full view, contrast pallu and blouse. இது வந்து ப்ளவுஸ் பீஸ். டானா வரப்புங்கிறதுனால கலர் ரொம்ப நல்லா இருக்கும். பல்லு டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. சில்வர் சரி நல்லா எடுத்து கொடுக்கும். பார்டர் சாரீஸில் இன்னும் நம்மக்கிட்ட சாரீஸ் இருக்குது. இது அதிகமாக கேட்குற சாரீ திருப்பியும் கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப நல்லா இருக்கும் சாரீ. சாரீ ஃபுல்லாக மைனூட்டாக ஒரு டார்க் பர்பிள் கலரில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. நாவல் பழ கலரில் சாரீ இருக்குது. காப்பர் சாரீ ஒரு அழகழகாக அந்த புட்டா டிசைன் ரொம்ப நல்லா வரும். மீனா ஒர்க்கில் பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீஸ் அகைன் இருக்குங்கிறதுக்காக வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் டிசைன் பிளவுஸ் தான். இதில் ரெண்டே கலர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. Pink green combination, purple green combination. இதோட ஸ்பெஷல் மீனா ஒர்க் வந்து பல்லு டிசைன்ஸில் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். சாரி நேரில் பார்க்கும்போது தான் உள்ள மைனூட்டாக த்ரெட் ஒர்க் இருக்குது. இது பிளைனாக இருக்காது சாரி, உள்ள மைனூட்டாக த்ரெட் ஒர்க்கில் சாரீஸ் பண்ணியிருக்காங்க, டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். ரொம்ப ஒரு அழகான colour, design border, contrast pallu and blouse. அடுத்து 1000 புட்டால பார்டர் வச்ச சாரீஸு. அடுத்து ஒரு ப்ளூ கலர், ரொம்ப ஒரு அழகான ஆனந்தா blue colour, contrast pink colour கொடுத்துருக்காங்க. டிசைன் பிளவுஸ் வருது சாரிக்கு. இந்த சாரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர் வச்சிருக்கோம். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். மேங்கோ புட்டா டிசைன். இது 1000 புட்டா சாரி. சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன்ஸ் வரும். இது அதிகமாக ரெக்வஸ்ட்ல வருது, திருப்பி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதனால வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். பல்லு டிசைனில் pink colour, purple colour plus zari colour, copper zari, மொத்தம் 3 ஒர்க் இருக்கும் பல்லு டிசைனில். கலர்ஸ் மட்டும் சாம்பிள் கலர்ஸ் காமிக்கிறோம், பிடிச்சது புக் பண்ணிக்கோங்க. மின்ட் கிரீன் கலர், அதுக்கு pink colour contrast design blouse. Border பாருங்க, ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல ஜரி ஒர்க் பண்ணிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து ரெக்ஸோனா கலர், அதுக்கு pink colour contrast. 1000 butta saree, copper zari, full and full copper zari வரும். பார்டர் ரொம்ப நல்லா இருக்கும். அதிகமாக மூவ் பண்ணியாச்சு சாரீஸை, திருப்பி ரெடி பண்ணி கஸ்டமைஸ் பண்ணிட்டு திருப்பியும் வாஷிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். Contrast pallu and design blouse. Blue colour, blue கலருக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட். இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூக்கு இந்த வயலட் பார்டர் ரொம்ப நல்லா வந்திருக்கும். Pink colour contrast design blouse and pallu. Saree ஃபுல்லாக இந்த 1000 புட்டா வருது. ஒரு லைன் மேங்கோ புட்டா, ஒரு லைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வரும். அடுத்து ஒரு க்ரீன் கலர், இதுவும் twin shade, pink colour contrast வந்திருக்கு. ரொம்ப ஒரு அழகான colour combination, contrast pallu and design blouse.